NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி Ratta திரைப்படத்தை பற்றி விமர்சனம். விசைத்தறி நெசவாளர்களின் வாழ்க்கையை மையமாக கொண்டு உருவாக்கப்பட்ட திரைப்படம் Ratta. Sakthivel Nagappan எழுதி இயக்கி எலனுடன் இணைந்து நடிக்கும் இந்த படம் எஃப்எம்எஸ் மீடியாஸ் தயாரிக்கிறது. தி யூ சான்றிதழ் பெற்ற குடும்பத்துடன் பார்க்கக்கூடிய திரைப்படமாகும் Ratta. விசைத்தறி தொழிலை மையமாக வைத்து ஒரு வாழ்வியல் திரைப்படத்தை காதலோடு கண்ணியம் கலந்து கர்வத்தோடு எடுத்திருப்பது இது திரை சமூகம் பெருமை கொள்ள வேண்டிய விஷயம். திருமணத்துக்கு முன் சேமிப்பு என்ற பழக்கம் இல்லாத நாயகன் திருமணத்துக்கு பின் அத்தியாவசிய தேவை கடன் வாங்க, அதன் மூலம் அவன் வாழ்வில் வரக்கூடிய மாற்றம், தன் கணவனின் சிரமத்தை புரிந்து மனைவி கணவனை எவ்வாறு தேற்றி வாழ்க்கையில் வெற்றி பெற இணைந்து பணிபுரிகிறார், இறுதியில் வெற்றி பெற்றார்களா இல்லையா என்பதுதான் இத்திரைப்படத்தின் மையக்கரு. நாயகன் சக்திவேல் நாகப்பன் கதிர் என்ற கதாபாத்திரத்தில் த தறி பட்டறையில் வேலை செய்யும் தொழிலாளியாக, வெள்ளந்தியாக, அழுகை, முதலாளியிடம் பணிவு, அம்மாவிடம் பாசம், மனைவியிடம் நேசி நேசிப்பு என்று கதாநாயகனுக்குரிய அத்தனை அம்சங்களையும் வெளிக்காட்டியிருக்கிறார். நாயகி எலன் வேணி என்ற கதாபாத்திரத்தில் சிறப்பாக நடித்திருக்கிறார். கணவன் சேர்ந்து சோர்ந்திருக்கும் போதெல்லாம் அவருக்கு தைரியம் சொல்லி உற்சாகமூட்ட அவர் நடிப்பு யதார்த்தமாக இருந்தது. பாடல் காட்சிகளில் கலக்கலாக நடித்திருந்தார். சித்தார்த் தர்சன் நாயகனும் நாயகியும் வேலை செய்யும் பட்டறைக்கு ஓனராக வருகிறார். நாயகி எலன் மீது காம பார்வை செலுத்துகிறார். அவர்தான் வில்லனாக வருவார் என்று நினைத்திருந்தால் அவர் நல்லவனாக காட்டி நாயகன் சோர்ந்திருக்கும் பொழுது நாயகனுக்கு உதவி செய்யும் கதாபாத்திரத்தில் சித்தன் தர்சன் உதவி செய்கிறார். அவர் நடிப்பு சிறப்பாக இருந்தது. சாப்ளின் பாலு மேனேஜராக வந்து நன்றாக புரணி பேசுகிறார். பிறகு நாயகனுக்கு ஆறுதல் சொல்கிறார். அவர் வரும் காட்சிகளில் கலகலப்பாக இருக்கிறது. மற்றும் சந்திரன், கிருஷ்ணன், முத்துராஜா, பம்பாய் சுப்பிரமணி, கல்பனா, வசந்தி, ஜெயஸ்ரீ, ரத்னா, செல்லம்மா மற்றும் பலர் நடித்துள்ளார்கள். அனைவரும் சிறப்பாக நடித்திருக்கிறார்கள். குமாரபாளையம் சத் சுற்றுவட்டார பகுதி படமாக்கப்பட்டுள்ளது. லொக்கேஷன்கள் கண்களுக்கு குளிர்ச்சியாக இருக்கிறது. படம் முழுக்க கிராமத்து மனிதர்களின் இயல்பான நடிப்பில் வெள்ளந்தியான பேச்சும் ஒரு சிரமம் வந்தால் உதவி செய்யும் நல்ல எண்ணமும் படம் முழுக்க பரவி கிடந்தது. படம் பார்ப்பவர்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கும்படி குடும்ப படமாக இந்த Ratta திரைப்படம் வெளிவந்துள்ளது. இந்த படத்தில் அரசியல் பேசலை, ஆன்மீகம் பேசலை, ஜாதி மதம் பேசலை, வன்முறை பேசலை, மது போதை பீடி சிகரெட் கலாச்சார சீர்கேடு பற்றி பேசலை, சண்டை சச்சரவு பேசலை, போலீஸ் அடிதடி பேசலை, துப்பாக்கி கத்தி இது போன்ற ஆயுதம் காட்டலை, ரத்தம் தெறிக்கலை, கொலை கொள்ளை கற்பழிப்பு நடக்கலை. ஆனால் வாழ்வியலை நயம்பட பேசி தற்போது உள்ள வாழ்க்கை நெறிமுறையை யதார்த்தமான திரைக்கதையில் காட்டும் திரைப்படம்தான் Ratta. இத்திரைப்படத்தில் கேமரா வெற்றி, எடிட்டிங் லோகேஷ் மணிகிருஷ்ணன், இசையில் பாடல்கள் ரசிக்க வைக்கிறது. வாடாமல்லி பாடல், செவ்வரளி பாடல் இனிமை. இந்த திரைப்படத்தின் நிர்வாக தயாரிப்பாளர் முனைவர் மூதுரை பொய்யாமொழி உலகெங்கும் வெளியிடும் பணிகளில் மும்முரமாக செயல்பட்டு படத்தின் வெற்றி பெரிய அளவில் பலம் சேர்த்து கொண்டிருக்கிறார். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.